பிற சாதியினர் நிப்பாட்டுவோம்னு சொல்லிட்டு பரந்த மனப்பான்மையோட எந்த அரசியல் கட்சிகளும் அந்த விஷயத்தை முன்னெடுக்கல. இது வந்து அது தங்கர்பச்சன் சொல்கிறது 100 விழுக்காடு உண்மை. ஆனால் நாம் தமிழர் கட்சியை அப்படி நம்ம சொல்ல முடியாது. அப்படி சொல்ல முடியாது. இல்லை, சீமானுக்கும் பூச முயற்சிக்கிறாங்க, சைமன்ன்றாங்க, சொல்கிறாங்களா இல்லையா? சரி, சைமனே இருந்துட்டு போட்டோம், என்ன தப்பு? சைமன் தமிழ் தேசியத்துக்காக போராடக்கூடாதா? நான் கேட்குறேன் உதாரணம், தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன்வைத்து அரசியல் பண்ணக்கூடாதா சைமன்? அப்போது ஏன்னா திமுக இது வந்து வன்மத்தை கக்குது. அவர் ஒரு கிறிஸ்தவர், ஒரு நாடார் கிறிஸ்தவர், இவர் வந்து முஸ்லீம். இப்படி வந்து பிரித்தாலும் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தான் சமூக நீதியை காக்கிறோம். இப்போ வந்து சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றி ஆழமாக அழுத்தமாக இன்றைக்கி வேகமாக அரசியல் செஞ்சுட்டு வரக்கூடிய நிலையில் இன்றைக்கி வந்து சீமான் வந்து உங்களை எதிர்க்கிறாரு. அவரு சேர மாட்டாருன்னு வைங்க. சீமானை பொறுத்தவரையும் திமுக அதிமுக யார்கிட்டையும் சேர மாட்டார். ஆனால் உங்களுக்கு ஆதரவாக பேசுனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சீமானுக்கு வந்து சிறுபான்மை வாக்குகள் போயிடக்கூடாது. அது வந்து ஒரு சாலிடு வாக்கு. அந்த வாக்கு வந்து சீமானுக்கு எக்காரணம் கொண்டு திரும்பிடக்கூடாது. திரும்பிச்சின்னு சொன்னால் இப்போ ஒரு 10% இருக்காருன்னு வைங்களேன், அதுவும் சேர்ந்துச்சின்னு சொன்னால் என்ன 18-20% ஆகிடும். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கணும், இல்லை எதிர்கட்சியாக இருக்கணும். இந்த நிலைப்பாடு தானே போகும். 18க்கு மேலே போயிட்டாவே ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி, இதுதானே
அவங்க எதிர்கட்சியோட வாக்குகள் குறைஞ்சிரும், ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி வந்துருவாங்க.
அப்படி ஆகிடும். அப்போ அந்த நிலைக்கு விடக்கூடாதுன்றது தான் திமுகவுடைய சூழ்ச்சி.
சிறுபான்மை வாக்குகள் வந்து அவருக்கு போகுன்றதுக்கு என்ன சார் ஆதாரம் இருக்கு? அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர். வணக்கம் சார்.
வாங்க,
சார், இயக்குனர் தங்கர் பச்சான் வந்து சமீபத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போது தமிழகத்தில் எந்த கட்சியுமே ஜாதி மதம் பார்த்து தான் வந்து வேட்பாளர் நிறுத்துறாங்க அப்படின்ற ஒரு பதிவை வந்து பதிவு பண்ணியிருந்தார். நிருபர் வந்து அதுக்கு நாம் தமிழர் கட்சியெல்லாம் இருக்காங்களே என்னும்போது அவங்களும் அப்படிதான்ற மாதிரி மறைமுகமாக அவரோட விமர்சனத்தை வந்து நாம் தமிழர் மீது வைத்திருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
எல்லா அரசியல் கட்சிகளுமே சாதிகள் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்களே தவிர அந்த சாதியின் அடிப்படையில் தான் பிரதிநிதித்துவமே கொடுக்குறாங்க. அமைச்சர்களா, எம்பிக்களா, எம்எல்ஏக்களா, மேல்சபை எம்பி எல்லாமே அப்படி தான் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு இப்போ உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எடுத்துங்க. அங்கே வன்னியர் சமூகம் அதிகமான ஒரு பகுதின்றதுக்காக எல்லாருமே வன்னியர்கள் தான் வேட்பாளர் நிறுத்தினாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுத்துறாங்க, அது வேறு, அவங்க கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர். திமுகவில் யார் நிப்பாட்டினாங்க?
அந்நிய சமூக சங்கம்.
அப்போ எல்லாரும் அப்படி தானே. நாம் தமிழ் கட்சியே வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் நிப்பாட்டுறாங்க. அப்படிங்கும்போது அந்த சமூக வாக்குகள் பெறணும், அறுவடை செய்யணுன்ற அடிப்படையில் தான் நிப்பாட்டுறாங்க. அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா தானே இருக்குது.
இப்போ அங்கே வந்து சரி நம்ம சமூக நீதி பேசுகிறோம், நாம் எப்படி அந்த எல்லாரும் வன்னியர் சமூகத்தை நிப்பாட்ட, நம்மளும் நிப்பாட்டினோம், நாம் வந்து ஒரு பொது வேட்பாளர் நிப்பாட்டுவோம், பிற சாதியினர் நிப்பாட்டுவோம்னு சொல்லிட்டு பரந்த மனப்பான்மையோட எந்த அரசியல் கட்சிகளும் அந்த விஷயத்தை முன்னெடுக்கிறது இல்லைல்ல.
ஏன்னா தேவையாகவும் ஒன்றா இருக்குல்ல சார் அரசியல் காலத்தில். இந்த சமூக வாக்குகள் வேணும்னா இங்கே சமூக நீதி.
அதுதான் அதான் சொல்கிறேன், அது பெரும்பான்மையான வாக்குகள். அப்போ அந்த வாக்குகள் உள்ள ஒரு நபரை நம்ம வேட்பாளராக நிறுத்தணும் அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்க நிறுத்துகிறாங்க. இது வந்து அது தங்கர்பச்சன் சொல்கிறது 100 விழுக்காடு உண்மை. ஏதோ விடுதலை சிறுத்தையோ பாமக மட்டும்தான் சாதி கட்சி அப்படின்றான், அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து வேட்பாளர்கள் நிறுத்துறது அப்படி. ஆனால் நாம் தமிழர் கட்சியை அப்படி நம்ம சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில இடங்களில் அதே சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர்களை நிப்பாட்டுறாங்க. ஆனால் திமுக அதிமுக போது நாம் தமிழர் கட்சியை நம்ம சொல்ல முடியாது. திமுக அதிமுக வந்து முழுக்க முழுக்க அதுதான். அது எந்த தொகுதியாக இருந்தாலும் எந்த சாதிய வாக்குகள் உட்கார்ந்து வேட்பாளராக ஒருத்தர் வந்து தலைமை கழகத்தில் நான் போட்டியிடுறேங்க, எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கும்போது அவர் நேர்காணலின் போது இந்த கேள்வி தான் எழுப்புறாங்க. திமுகவை சமூக நீதி அரசுன்னு சொல்லக்கூடிய திமுகவை இந்த கேள்வி தான் எழுப்புறாங்க. நீங்கள் எந்த தொகுதி, என்ன பலம் உங்களுக்கு, என்ன பலகீனம், அதுபோது எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க நீங்கள், அந்த சமூகத்தில் உங்களுக்கு எவ்வளோ வந்து முக்கியத்துவம் இருக்குது, எவ்வளோ வாக்குகளை நீங்கள் பெறுவீங்க, அந்த அடிப்படையில் தான் சீட்டே கொடுக்குறாங்க கட்சியிலே. அதுக்கப்புறம் தான் வேட்பாளராக அறிவித்து அவங்க வந்து எம்எல்ஏ எம்பிக்கெலாம் ஆகிறாங்க. அப்படின்னும் போது தங்கர்பச்சன் சொல்கிறது என்ன தவறு சொல்லுங்கள்?
Okay okay. இந்த சூழல் உருவாக காரணம் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தானே சார் இருக்குது. ஆரம்ப காலத்துலேருந்து அவங்க தான் இங்கே ஆட்சி செஞ்சுட்டு வராங்க கடந்த 55 ஆண்டுகளா. அப்போ அவங்க தானே இந்த சூழலை ஏற்படுத்தியிருக்காங்க.
ஆமாம், உண்மை அதுதான். அவங்க தான் உருவாக்குறாங்க. அவங்க உருவாக்கி அது
ஏன்னா ஆரம்பத்திலே அவங்க இதை சரியாக கையாண்டிருந்தா இந்த சூழல் உருவாகி இருக்காதுன்னு.
உருவாகிருக்காது. அதான் சொல்கிறேன், திமுக வந்து ஒரு சமூக நீதி அரசாக சமூக நீதி கட்சியாக முன்னெடுத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிலை இன்னைக்கு உருவாகியிருக்காது. ஆனால் இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. இப்போ கொங்கு மண்டலத்தை எடுத்தீங்கன்னா கவுண்டர்களை நிப்பாட்டுறாங்க இல்லைங்களா?
நிச்சயமா
இப்போ சேலம் தருமபுரி மக்களவை தொகுதியில் வந்து திமுக சார்பாக யாரை நிப்பாட்டுறாங்க? வன்னியர்கள் தான் நிப்பாட்டுறாங்க. ஏன்னா அங்கே ஜெயிக்கணும் அப்படின்னு.
அந்த பெல்ட்ல எந்த பகுதி வன்னியர் பகுதினா நிறைய பேர்.
ஆமாம், இந்த பக்கம் வந்தால் நாடார், இந்த பக்கம் வந்தால் தேவர் சமூகம். அப்போ அந்த மாதிரி ஒரு இதுவை உருவாக்கி தானே அவங்க வந்து கட்சியை நடத்திட்டு இருக்காங்க.
நிச்சயமா
மதுரை சைடு எடுத்தீங்கன்னா மூர்த்தி அமைச்சர் இருக்காப்புல, யார் அந்த முக்குலத்தோர் சமூகம். இப்படி தான் திமுகவே இருக்குது.
தலைவரே மாத்துறாங்க, சமூக தலைவரே மாத்துறாங்க, கட்சி தலைவர்.
ஆமாம், அப்போது அப்படி தான் இருக்குது. டிஆர் பாலு, மூர்த்தி இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணால் அந்த சமூக வாக்குகள் பெறுறதுக்கு தான் அவங்கள வச்சுருக்காங்க. அதனால் சாதிகள் இல்லை, சமூக நீதி, சமநீதி, சம தளம் அதெல்லாம் வந்து மேடைக்கு அழகாக இருக்கும் பேசுறதுக்கு, நடைமுறையில் இல்லை. அதை தான் இயக்குனர் தங்கர்பச்சான் வந்து பாமக ஜாதி கட்சின்னு சொல்லும்போது பாமக ஜாதி கட்சியா அப்படின்னு கோவப்பட்டு இந்த விஷயத்தெல்லாம் அவர் பேசுகிறார். அதையும் கேட்குறாங்க.
ஏன்னா திருமாவளவன் சொல்றாரு இல்லை சார், அவர் ஒரு மாநாடு நடத்துறாரு, அதற்கு வந்து இந்த ஜாதிவாதி கட்சிகளும் மதவாத கட்சிகளும் வரக்கூடாதுன்றாரு. பாமகவும் பாஜக டைரக்டா மீன் பண்றாரு. அப்போ அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல சார்?
நான் என்ன சொல்கிறேன், பாமக ஜாதி கட்சின்னா நீங்கள் என்ன கட்சி?
அதை தான் நானும் கேட்க வரேன். அவர் சொல்லக்கூடிய கருத்து அப்படி தானே இருக்கு.
அது வந்து அவங்க உங்களுக்கு தெரியும், வட மாவட்டங்களில் வன்னியர்களுக்கும் தலித்துகளுக்கும் பிரச்சனை. அந்த வெறுப்பின் உச்சத்தில் அவர் பேசுகிறார். அதாவது பாமக வந்து பாஜகவோட ஒப்பிட்டு பேசுறது சரியில்லை. அது அவர் பேசிக்கிட்டே இருக்கார் தொடர்ந்து. ஏன்னு சொன்னால் பாஜக வந்து ஒரு பாசிச சக்தின்னு நம்ம சொல்கிறோம். சொல்லும்போது அது கூட பாமகவும் ஒரு பாசிச சக்தி. அது மத ரீதியான பாசிசம் என்றால் இது சாதி ரீதியான பாசிசம் அப்படின்றது தான் முன்னெடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையும் சாதிய இதுதானே வருது. அதான் சொல்கிறேன், இவங்களை வந்து விடுதலை சிறுத்தைகளையும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி சாதிய கட்சிகளாக நானே சொல்ல மாட்டேன். உதாரணத்துக்கு நான் சொல்ல மாட்டேன். அதே நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி சொல்லிக்கிறாங்க. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
நிச்சயம் அதான் உங்க கருத்து.
ஆமாம்.
சரிங்க சார். இதை தொடர்ந்து இப்போ நீங்க பல ஆண்டு காலம் இங்கே உருவாகக்கூடிய கட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழகத்தில் தமிழர் யார் கட்சி ஆரம்பிச்சாலும் அது பின்னாடி வந்து ஒரு ஜாதிய சாயல் வந்து பூசப்பட்ட ஒன்றாக வந்தது. குறிப்பாக இப்போ பேசிட்டு இருந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், வன்னியர் பறையர் கட்சி, அந்த மாதிரி வந்து பேச்சுக்கள் அடிபடுது. சீமான் அவர்களுக்கு மொத்தம் அந்த சாயம் வந்து பூசாம தப்பிக்க பார்த்தாரு. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, சீமானுக்கும் பூச முயற்சிக்கிறாங்க, சைமன்ன்றாங்க, சொல்கிறாங்களா இல்லையா? சரி, சைமனே இருந்துட்டு போட்டோம், என்ன தப்பு? சைமன் தமிழ் தேசியத்துக்காக போராடக்கூடாதா? நான் கேட்குறேன். உதாரணம், தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன்வைத்து அரசியல் பண்ணக்கூடாதா சைமன்?
நிச்சயம் பண்ணலாம்,
ரஹீம் வந்து தமிழ் தேசியத்தை முன்வச்சு அரசியல் பண்ணக்கூடாதா?
பண்ணலாம்.
அப்போது ஏன்னா திமுக இது வந்து வன்மத்தை கக்குது. அவர் ஒரு கிறிஸ்தவர், ஒரு நாடார் கிறிஸ்தவர், இவர் வந்து முஸ்லீம். இப்படி வந்து பிரித்தாலும் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தான் சமூக நீதியை காக்கிறோம்,
பட் அவங்களுக்கே அந்த
சமநீதியை போதிக்கிறோம் அப்படின்வாங்க. ஆனால் இவங்க இதை எல்லாத்தையும் சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், திமுக பேச்சாளர் இப்போ வந்து விஜய் எனக்கு பிடிக்காது, அது வேறு விஷயம். ஆனால் விஜய் பேசும்போது என்ன சொல்கிறாங்க?
கிறிஸ்தவர் அவர்ன்றாங்க.
ஜோசப் விஜய்ன்னு தான் சொல்கிறாங்க. சொல்கிறாங்களா இல்லை? இது பாஜகக்காரன் சொல்கிறான், நீ லாஜிக்காக, ஏன்னா பாஜக எச் ராஜா சொல்கிறாப்புல.
எச் ராஜா சொல்லிட்டு இருப்பாரு.
ஆனால் திமுககாரங்களே அது பிரச்சாரம் பண்ணுறாங்களா இல்லையா சோசியல் மீடியாவில்?
பண்றாங்க பண்றாங்க.
சரி, அவர் ஜோசப் விஜயா இருக்கட்டும், ஏன் ஜோசப் விஜய் வந்து முதல்வர் ஆகக்கூடாதா?
ஆகலாம், எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கு.
ஏன்னு சொன்னால் அந்த சிறுபான்மை வாக்குகள் அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்ற விஷயத்தில் திமுக வந்து தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை கையாண்டுது. இப்போ வந்து சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்றி ஆழமாக அழுத்தமாக இன்றைக்கி வேகமாக அரசியல் செஞ்சுட்டு வரக்கூடிய நிலையில் திமுகவினுடைய தலைவர்களை தெலுங்கர் கட்சி அப்படின்ற மாதிரி விமர்சனம் முன் வைக்கிறாங்களா இல்லையா?
நிச்சயமா.
ஆனால் இதே திமுக ஆரம்பத்தில் எம்ஜிஆர் மலையாளின்னு சொல்லி முன் வச்சு தான் இவங்க கட்சியை ஆரம்பித்தாங்க.
நிச்சயமா. பிரிஞ்சு போனது.
இன்றைக்கி இவங்களை எப்படி இப்படி சொல்லலாம்? யாரை கலைஞரை எப்படி சொல்லலாம், ஸ்டாலினை எப்படி சொல்லலாம், நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு மீசை முறுக்கிட்டு சில பேர் வராங்க இல்லையா? நான் அவங்ககிட்ட கேட்குறது, எம்ஜிஆர் என்ன நீங்கள் கூப்பிட்டீங்க? மலையாளின்னு தானே கடைசி வரையிலும் கூப்பிட்டீங்க,
நிச்சயமா கூப்பிட்டாங்க. பதிவிலே இருக்கு சார், இருக்கு.
இருக்கா இல்லைங்களா? அப்போது இதே தான் இவங்களுடைய அரசியல்ன்றார். நீங்கள் சீமான் சொல்கிறாருன்னா அது ஏன் சொல்கிறாரு, எதுக்கு சொல்கிறாரு, அதுக்கு சரியான கவுண்டர் கொடுக்கணும். எப்படி சொல்லலாம் அவரை அப்படின்றீங்க. அப்போ நீங்கள் எப்படி சொல்லலாம் எம்ஜிஆர் மலையாளி, ஜெயலலிதா கன்னட கட்சின்னு எப்படி சொல்லலாம்?
சொல்லக்கூடாது. பட் அவங்க வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சார், இந்த சமூக நீதி என்ன வேணால் பேசினாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழலில் பாமகவில் விசிகவோ போன்ற கட்சிகள் வந்து தேர்தல் சமயத்தில் தேவைப்படுறாங்கல்ல, அப்புறம் எப்படி அவங்க சமூக நீதி கட்சி அந்த மாதிரி விதயத்தை பேச முடியும்?
எஸ், இருந்தாலும் வந்து இப்போ திமுக கூட சேர்ந்தால் தான் சமூக நீதி பேசணுன்ற ஒரு நிலை உருவாயிடுச்சு. திமுக எதிர்த்து யார் பேசுகிறாங்களோ பாசிசம் பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்குறீங்களா இல்லை? இப்போ என்னையே சொல்கிறாங்க, திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து நாம் தமிழுக்கு ஆதரவாக கொஞ்சம் இருக்கிறது ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணுறானுங்க, பாஜகவோட ஒப்பிட்டு பேசுகிறானுங்க. நானே பாஜகவுக்கு வரேன்னு சொன்னாலும் பாஜகக்காரன் என்னை ஏற்றுக்க மாட்டான்றது வேறு விஷயம். ஆனால் இவனுங்க அப்படி ஒரு பில்டப் பண்ணி இவனுங்க வந்து ஒரு பிரச்சாரத்தை முன் வைக்கிறாங்களா இல்லையா?
நிச்சயமா சோஷியல் மீடியாவில் நானும் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்போ அதுதான் திமுக. ஏன் கடந்த தேர்தலில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் 5000 கோடி ரூபா வந்து கமலஹாசன் வந்து மோடி கிட்ட வாங்கிட்டார். வாங்கிட்டு திமுகவை தோற்கடிப்பதற்காக தான் கமலஹாசனை தமிழ்நாட்டில் இறக்கி விட்டுருக்காங்க சொன்னாங்களா இல்லையா? பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? பாஜக பி டீமாக தான் கமலஹாசன் செயல்படுறான்னு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க.
இன்றைக்கி அதே பாஜகவின் பி டீமாக இருந்த கமலஹாசனுக்கு இன்றைக்கி மேலவை எம்பியாக மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் திமுக தலைவர் நிற்கிறார், முதல்வர்.
அப்போ நீங்கள் இது பி டீமான்னு சொல்லுது
இப்போ உண்மையிலே கமலஹாசன் பி டீமா இல்லை நீங்கள் ஏன் பி டீமா பாஜகவுக்கு? அல்லது பாஜக சொல்லி நீங்கள் கமலஹாசனுக்கு சீட்டு கொடுத்தீங்களா? ஏன் உங்கள் கட்சியில் எத்தனையோ பழைய திறமையானவங்க யாருமே இல்லையா?
இருக்காங்க, கட்சிக்கு உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, வைகோவே கழித்து விட்டாங்க.
அப்படிங்கும்போது நீங்கள் கமலஹாசன் கூத்தாடியை கூப்பிட்டு வந்து எப்படி கொடுக்கலாம் சொல்லுங்கள்?
அவர் மக்களவை தேர்தலில் அவங்க கட்சியை இணைச்சி ஒர்க் பண்ணார் சார், அதனால கொடுத்துருக்காங்க.
அப்படியே ஒரு ஒப்பந்தம் உங்களுக்குள்ளே போட்டுக்கிறீங்க. அப்போ எதுக்கு பாஜக பி டீம் சி டீம்னு சொல்கிறீங்க? நாளைக்கு விஜய் வந்து உங்களுக்கு ஆதரிச்சேன்னா அவர் வந்து சுத்த தமிழ் ஆகிடுவார், விஜய் ஆகிடுவார். உங்களை எதிர்த்தாருன்னா ஜோசப் விஜய்ன்னு சொல்லுவீங்க, பாஜகனுடைய பி டீம்னுவீங்க. இன்றைக்கி வந்து சீமான் வந்து உங்களை எதிர்க்கிறாரு, அவரு சேர மாட்டாருன்னு வைங்க. சீமானை பொறுத்தவரையும் திமுக அதிமுக யார்கிட்டையும் சேர மாட்டார். ஆனால் உங்களுக்கு ஆதரவாக பேசுனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஏற்றுப்பாங்க, தமிழர்ன்றுவாங்க.
அப்போது இது போன்ற கீழ்த்தரமான சூழ்ச்சிகரமான அரசியல் தான் திமுகவினுடைய ரத்தத்தில் பாருங்க. அவங்கள ஆதரிச்சா அவன் வந்து பகுத்தறிவாளர், சிந்தனையாளர், சமூக சேவகர், சமூக செயற்பாட்டாளர், இப்படி பட்டங்களை கொடுத்துட்டே போவாங்க. அவங்கள யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள இவங்க கட்டம் கட்டி ஒட்டு மொத்தமாக பாசிசவாதி மாதிரி காட்டுவாங்க. சீமானுக்கு வந்து சிறுபான்மை வாக்குகள் போயிடக்கூடாது.
எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
சிறுபான்மை வாக்குகள் உங்களுக்கு முஸ்லீம் வாக்குகள்லாம் பற்றி சாலிட் வாக்குங்க. இந்த ஓட்டு வங்கி இருக்கு பார்த்தீங்களா, சாலிடான ஓட்டு வங்கி. எந்த சமூகமும் அவ்வளோ வந்து ஒரு 100 விழுக்காடு அப்படியே நின்று வரிசையில் நின்று ஓட்டு போட்டு வர மக்கள் இல்லை. ஆனால் முஸ்லீம்கள் இந்தியா முழுக்க அப்படி ஓட்டு போடுறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அது வந்து ஒரு சாலிடு வாக்கு. அந்த வாக்கு வந்து சீமானுக்கு எக்காரணம் கொண்டு திரும்பிடக்கூடாது. திரும்பிச்சின்னு சொன்னால் இப்போ ஒரு 10% இருக்காருன்னு வைங்களேன், அதுவும் சேர்ந்துச்சின்னு சொன்னால் என்ன 18-20% ஆகிடும். அதுக்கப்புறம் naam tamizhar katchi ஆளுங்கட்சியாக இருக்கணும், இல்லை எதிர்கட்சியாக இருக்கும். இந்த நிலைப்பாடு தானே போகும். 18க்கு மேலே போயிட்டாவே ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி, இது ரெண்டு
நம்ம எதிர்கட்சியோட வாக்குகள் குறைஞ்சிரும், ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி வந்துருவாங்க.
அப்படியே ஆகிடும். அப்போ அந்த நிலைக்கு விடக்கூடாதுன்றது தான் திமுகவுடைய சூழ்ச்சி.
சிறுபான்மை வாக்குகள் வந்து அவருக்கு போகுன்றதுக்கு என்ன சார் ஆதாரம் இருக்கு?
யாருக்கு போகும், ஏன் போகாதுன்ற
சீமான் அவர்களுக்கு போகுன்றது. ஏன்னா இப்போ சிறுபான்மையோட தலைவர்களும் சொல்லக்கூடியவர்கள் திமுக கூட்டணியில இருக்காங்க.
எல்லாமே திமுக கூட. இவ்வளோ ஏன் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரே ஒரு உதாரணத்தை எடுத்துங்க. எம்ஜிஆர் இருக்கும்போது இஸ்லாமிய வாக்குகளும் சரி கிறிஸ்துவ வாக்குகளும் அதிமுகவுக்கு போனதே இல்லை. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதா வந்து பாஜக விஷயத்தில் அன்றைய ஜெயலலிதா எடுத்த முடிவு அப்படியே திரும்பிச்சு. ஒரு 60 விழுக்காடுக்கு மேலே முஸ்லீம்கள் கிறிஸ்துவர்கள் வாக்கு. அதனால தான் அவங்க வந்து தனிச்ச யார் கூட்டணி இல்லாமல் 40 தொகுதியிலும் தனிச்சே நின்று வெற்றி பெற்றாங்க அதிமுக.
2016ல 14ல.
பண்ணாங்களா இல்லையா? வெற்றி பெற்றாங்க. அப்போது வாக்கு அளித்தாங்கல்ல மக்கள். அது ஒரு நேரம் தான் அது. அந்த நேரத்தில் வந்து அமையக்கூடிய அரசியல் கூட்டணி கட்சிகளுடைய நிலைப்பாடு இதெல்லாம் வச்சு மக்கள் முடிவு எடுப்பாங்க. அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அந்த சிறுபான்மை வாக்குகள் முழுமையாக வாங்கிறதுக்கு உண்டான ஒரே காரணம் என்னென்னா, லேடியா மோடியா சேலஞ்ச் வா பார்த்துக்கலான்னு. அது வந்து அது சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் இருந்தது.
ஏன்னா இங்கே வந்துலாம் போனார், அப்போ கூட மீட் பண்ணாம.
அதான் சொன்னேன். அப்போ லேடியா மோடியான்ற அந்த சவால் வந்து அது அவங்களுடைய டோனில் அவங்க பேசின விதம் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து எங்கேயோ போயிடுச்சு. அது போடுறா ஓட்டை ஜெயலலிதாங்க அப்படின்னு போட்டாங்க மக்கள். அதனால தான் அவங்களால 40 தொகுதியும் ஜெயிக்க முடியும். 31.
பட் மேஜர் ஃபேக்டர் ஒன்று இருக்குல்ல சார், அதில் வந்து நம்ம வாக்களிச்சா அங்கே வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜெயிப்பாங்கன்ற ஒரு நெசசரி அங்கே இருந்தது. பட் சீமானுக்கு அந்த சூழல் இல்லை. நம்ம கடந்த காணொலியில கூட பேசியிருந்தோம்.
அதை தான் நானும் சொல்கிறேன். எம்ஜிஆர் இருக்கும்போது அப்படி இல்லை. ஜெயலலிதா வந்து அதுவும் ஜெயலலிதா வந்த ஆரம்பத்தில் இல்லை, கடைசி நேரத்தில் தான் இந்த நிலை மாறிச்சு இல்லையா? அதேமாரி ஒரு நிலை மாறும். தட்ட தட்ட தான் திறக்கும் கதவு.
தட்டிகிட்டே இருக்கோம். இத்தனை நாளாக சீமான் மட்டும் தட்டிட்டு இருந்தார். இப்போ அவர் கூட சேர்ந்து நானும் தட்டுறேன். நிச்சயம் இன்றைக்கி இல்லை நாளைக்கு வெற்றி பெறும்.
இவ்வளோ நாட்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போலாம் பல அமைப்புகள் வந்து அவர் கூட சேர்ந்து தேர்தல்லையும் அதுக்கு அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளையும் ஒர்க் பண்ணுறீங்க. இதற்கு முன்னாடி அந்த சூழலில் இப்போ அந்த சூழல் உருவாகி இருக்கு. இந்த விதயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? தமிழ் அமைப்புகள்லாம் இணைந்து செயல்படுறது சீமான் அவர்களுக்கு ஆதரவா?
எது எது புரியும் இல்லை, அதுதான் என்னுடைய பார்வையில் வந்து இல்லை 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 என்னை பொறுத்தவரையிலும் வந்து வாழ்வுரிமை கட்சியினுடைய, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகன் கூட இணையணுன்றது தான் என்னுடைய
இப்போ நீங்கள் மட்டும் வந்திருந்தா ஓகே, நிறைய தமிழ் சமூகங்கள் வராங்க. இணைவாரா சார்? இணைவாரா?
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரும் வந்து அவரை தவிர்க்க முடியாது. தமிழ்நாடுன்னு போது, தமிழ் தேசியன்னும் போது வேல்முருகனை தவிர்க்க முடியாது.
நிச்சயமா.
நான் ஆரம்ப காலத்துலேருந்து எனக்கு நண்பர், அவர் தவிர்க்க முடியாது. வரும்போது அவரையும் இணைச்சி சீமான் கொண்டு போகணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். அது வேறு விஷயம். அவங்களுக்குள்ள என்ன முரண் என்ன உறவு அப்படின்றது வேறு கருத்துக்களாக இருந்தாலும் எனக்கு அது விருப்பமாக இருக்குது.
பட் அவர் வந்து திமுக கூட்டணியில ஐக்கியமா இருக்காரு. அவருக்கு அங்க வெற்றி வாய்ப்பு சுலபமா இருக்கக்கூடிய ஒன்று.
ஆமாம், அது ஒரு நெருடலாக இருக்குது எனக்கு. அப்போ வேல்முருகன் தோழர் வந்து தொடர்ந்து திமுகவே சுற்றி, ஏன்னா திமுக அப்படி ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு அரசியல் பண்ணுது.
நிச்சயமா.
என்னென்னா பாமக வந்து எதிர்க்கிறதுனா வேல்முருகனை வச்சு தான் எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக வந்து வேல்முருகனை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அது தோழர் வேல்முருகனுக்கு புரியுதா புரியலையான்னு தெரில. ஆனால் அவர் திமுக கூட்டணியில் தான் இருக்கார் இன்ன வரையிலும். அது ஒன்று மட்டும்தான் நெருடல் தவிர மற்ற ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தவாதின்னா சிறந்தவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி சார், இப்போ ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி திமுகவுக்கும் அவருக்கு இடையேயான நெருடல் கூட பல சட்டசபையில வந்து எதிரொலிச்சது வந்து பார்க்க முடியுது. அரசாங்கத்துக்கு எதிராக சில கேள்விகள்லாம் வச்சாரு,
இல்லைங்க, வச்சார். அதுக்கப்புறம் உடனே என்ன பண்ணுறாரு அவர்? ஒன்றும் இல்லை, அவர் ஒரு பொருட்டாக மதிக்கணும் மதிக்கக்கூடாது அப்படின்றவங்க உடனே கூப்பிட்டு வச்சு பேசி சரி கட்டிட்டார். யார்? முதல்வர். தேர்தல் நேரத்தில் பார்க்கலாம் என்ன நடக்கும்ன்றது. இப்போ சமீபத்தில் கூட உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதனத்தை நாங்கள் வந்து ஒழிக்கணும்னு சொல்கிறாரு. ஒழிக்கணும் இல்லை, அழிக்கணும்னு சொல்லி பேசினார், கிருமின்ற மாதிரி பேசினார்.
கிருமின்ற மாதிரி பேசியிருந்தார்.
இப்போது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோயிலில் வந்து 3 நாள் அன்னதான நிகழ்ச்சியை கோயிலுக்குள்ளே நடத்துகிறாரு. என்ன இதெல்லாம் சனாதனத்தினுடைய ஒரு உட்கூறு தானே.
நிச்சயமா அவங்க சொல்ற
அப்போ சனாதனத்தை ஒழிக்கணுன்றதில் அழிக்கணும்னு சொல்லி நீ பேசிட்டு இப்போ அந்த சனாதனத்தின் உட்கூறு அடிப்படையில் நீ செயல்படுறன்னா ஒன்று பக்திக்காக செயல்படணும், இல்லை ஓட்டு அரசியலுக்காக பண்ணணும். நீ எதுக்காக பண்ணாங்க?
திமுகனாலே ஓட்டு அரசியலுக்காக தான் சார்.
அப்போ இது மக்கள் மத்தியில் போச்சுன்னா விமர்சனத்துக்கு ஆளாகுமா இல்லையா? இது நான் இல்லை, பாஜகவினுடைய தேசிய செயலாளராக அவர் நாராயணன் திருப்பதியே ட்வீட் போட்டிருக்காரு.
நிச்சயமா.
சனாதனத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஏன் நீ பார்த்தசாரதி கோயிலில் போய் நின்று அன்னதானத்தை பண்ணுற, இதுவும் சனாதனத்தினுடைய ஒரு உட்கரு தானே அப்படின்னு இருக்காரு.
ஆனால் வந்து இப்போது நான் சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது சீமான் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து வெளியாகிருந்து, சமீபம் பழைய ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ தான். இந்த மாதிரி கோயிலில் வந்து பூஜை செய்யக்கூடிய வீடியோக்களை வந்து திமுக ஐடி விங்ஸ் பலர் வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. இதை வைத்து வந்து பாஜக பி டீம் சொல்லிட்டு அந்த முத்திரையை எப்பவும் குத்துற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏங்க அது வந்து இயற்கையாக செய்வாங்க. இப்போ முதல்வர் போனார், பிரதமரை சந்திச்சார். கனிமொழி போனாங்க, உலகம் முழுக்க வந்து மோடி மாரி ஒரு சிறந்த பிரதமர் இந்தியாவில் யாரும் இல்லைன்னு பேசிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசி சீமானோ அல்லது வேறு யாரோ பேசியிருந்தால் சங்கி பங்கி என்னென்ன கதை கட்டி ட்ரோல் பண்ணியிருப்பானுங்க. ஏன் கனிமொழி பேசுனது சோசியல் மீடியாவில் தானே வந்தது.
நிச்சயமா
It's our country prime minister is a Modi is most most brilliant அப்படின்னு சொன்ன பேச்செல்லாம் வந்து ஏன் சன் டிவியில் போட்டு ஒளிபரப்ப வேண்டியதானே, கலைஞர் டிவியில் போட்டு ஒளிபரப்ப வேண்டியதானே, ஏன் திமுக ஐடி வந்து இது பண்ண வேண்டியதானே, ஏன் சைலண்ட் மோடில் இருக்கீங்க?
வராதுன்னு நினச்சிட்டு பண்ணலை, ஒரு சின்ன சின்ன பிட்டாக தான் பார்க்க முடியும், சின்ன சின்ன கட்டாக தான் வருது.
அதை இது ஒருத்தன் கேள்வி கேட்குறான். அந்த கேள்வி என்னன்னு சொன்னால், அங்கே பல மொழிகள் இருக்கே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு போது அதுக்கு பதில் சொன்னது மட்டும் டிவியில் எடுத்து போடுறீங்க, கட் பண்ணி. மற்றதை எடுத்து போடு, மோடியை பாராட்டினது போடு, பாஜகவை பாராட்டினது போடு. பாகிஸ்தான் மூலியமாக தான் இந்தியாவுக்குள்ளே தீவிரவாதம் தினந்தோறும் குண்டுவெடிப்புகள் நடக்குதுன்னு சொல்லி நீ பேசுனதை எடுத்து போடு.
இங்கே அது வந்ததுன்னா இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மத்தியில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு இதுவாகும்ல சார்.
இதுதான் திமுகவுடைய சூழ்ச்சிகரமான அரசியல் என்பது.
நிச்சயமா
எல்லாம் இவ்வளவும் பேசியிருக்காரு. எல்லை தாண்டிய பயங்கரவாதம், அதுவும் பாகிஸ்தானால் பயங்கரவாதத்தால் தான் வந்து இந்தியாவில் வந்து கலவரங்களே நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் கலவரம் பாகிஸ்தான் கலவரத்துக்காகவா? உங்கள் ஆட்சியில் நடந்த கலவரம்.
நிச்சயமா
அப்போ பாஜகவின் மறுபக்கமாக தானே நீங்கள் போய் உலக நாட்டில் பேசிட்டு வந்திருக்க. அப்போ அதெல்லாம் உங்கள் டிவிலேயே ஒளிபரப்புங்க. சரியாக ஒளிபரப்பாமல் விட்டுட்டீங்க.
சார். இந்த விஷயம் வந்து வெளியே வந்தது சரி ஓகே, இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், கூட்டணி கட்சிகளுக்கு தெரிஞ்சிருக்கும்ல சார். அவங்க எப்படி பேச
ஏன் தெரியும் தான் என்ன பண்ணுறது? தெரியும் என்ன பண்ணுறது?
கொள்கையை விட இந்த ஓட்டு அரசியல்
கொள்கையாவது எவனுக்கு கொள்கை இருக்குது? ஒருத்தனுக்கு சொல்லு, ஒரு பயலுக்கு சொல்லு கொள்கை இருக்குன்னு சொல்லு. ஏங்க அனகாபுத்தூரில் வீடு இடிக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி போகுது சொல்லுது, இது வந்து முழுக்க முழுக்க காசா கிரவுண்டு எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, அப்பா வீடுகளை இடிக்கிறாங்க, இந்த அரசு வந்து தவறு, அயோக்கியத்தனம் பண்ணுது, கார்பரேட் கம்பெனிக்கு விலை போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி பேசுது. விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் போய் பேசிட்டு அதே தான் பேசுகிறாரு. முஸ்லீம் அமைப்புகள் போய் அதே தான் பேசுகிறானுங்க. ஆனால் ஒரு தலைவராச்சும் வந்து ஏன் இது மாதிரி திமுக வந்து தொடர்ந்து ஏழை அப்பாவி மக்களுக்கு எதிராக செயல்படுது, கார்பரேட்டுகளுக்கு துணை நிற்குது, ஆனால் நாங்கள் இந்த கூட்டணி நீடிக்க மாட்டோம்னு சொல்கிறதுக்கு யாராவது ஆண்மை இருக்கா, தைரியம் இருக்கா?
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? பொத்தி வீட்டில் வீட்லேயே உட்காந்துருக்கணும். நீ ஏன் அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போகிற? பாதிக்கப்பட்ட மக்கள் ஆறுதல் ஏன்னு சொன்னால் அந்த வாக்குக்குள்ளே நம்மளை விட்டு போயிடக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஏன்னா அந்த வட்டமே திமுக தான் வாக்கு
நீ ரோட்டில் நின்றுட்டு என்ன, நீ நேற்று வீட்டில் உட்காந்து பிரியாணி தின்னுருப்ப, இன்னைக்கு ரோட்டில் உட்காந்து ஒரு பொட்டணம் சோத்துக்கு கையேந்திட்டு, ஆனாலும் அங்கேயே நான் அரசியல் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் அமைப்புகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் பண்ணுறானுங்கன்னு சொன்னால் இவனுங்கெல்லாம் கொள்கை என்ன மண்ணாங்கட்டி கொள்கை இருக்கும் சொல்லுங்கள்? அனகாபுத்தூரில் பண்ணிகிட்டே இருக்காங்களா இல்லையா?
நிச்சயம் பார்க்க முடியுது.
நீ ஏன் அந்த மக்களை பார்க்க போகிறீங்க? நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கீங்க. இப்போ முதல்வரை பார்த்து இது அநியாயம், அக்கிரமம் அது. அவன் 10 லட்சம், 50 லட்சம், 1 கோடி ரூபாய் போட்டு கட்டி வீடு கட்டி வச்சிருக்கான். என்ன இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டீங்க. 26 வரையும் அவன் வந்து வீட்டு வரி கட்டியிருக்கான், கரண்ட் பில்லு கட்டியிருக்கான். இவ்வளோ வருஷமாக வந்து 3 தலைமுறையாக இருக்காங்க. இது வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு இப்படி வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறது தவறு இது. அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து மாற்று இடம் கொடுங்க, அல்லது அவங்க இழப்பீடு பணமாக அவங்களுக்கு நிவாரணமாக கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட. ஏன்னா அந்த வாக்குகள் நம்மளை விட்டு போகக்கூடாது, அப்படியே தக்க வைக்கணுன்றதுக்காக அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க இவனுங்கெல்லாம்.
சரிங்க சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி சார். arasial garudan வந்து இணைந்தீர்கள். அரசியல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.